ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 1. சம்பவ காண்டம். அதில் 40. தாரகாசுரனின் வாதமும் வேல் முருகனின் வீர முழக்கமும். தகுந்த தலைவனில்லாமல் துன்பத்தால் வாடி வதங்கிய வீரபாகுவின் பிரம்மாண்டமான சேனா வீரர்கள் என்ன செய்வது என்று புரியாமல் கலங்கித் தவித்துக் கதறினார்கள். தாரகாசுரனின் கூர்மையான அஸ்திரங்களினால் தாக்கப்பட்ட அவர்கள் அனைவரும் அங்குமிங்குமாக சிதறியோடினார்கள். விஷ்ணு முதலான தேவர்களும் அவ்வாறே தங்களை பாதுகாத்து கொள்ளும் பொருட்டு சகல திசைகளிலும் ஓடிச் சென்று பயந்து நடுங்கினார்கள். தேவர்கள் படும் துயரத்தைக் கண்டு மனம் வருந்திய நாரத முனிவர் தேவசேனாபதியான முருகப்பெருமானிடம் விரைந்து சென்று அக்கடவுளை பக்தி பெருக்கோடு வணங்கித் துதித்தார். தேவசேனாபதியே, சண்முகக் கடவுளே, நம்முடைய கணங்கள் அனைவரும் கிரௌஞ்ச பர்வதத்திலுள்ள குகையினுள் நுழைந்தவர்கள் மீண்டும் திரும்பி வரவேயில்லை. அவர்கள் அசுரனின் மாயா வினோதங்களினால் உயிருடன் இருக்கிறார்களோ அல்லது மாண்டு விட்டார்களோ அது கூட தெரியவில்லை. தலைவனில்லாமல் தனித்து போரிட்ட வீரபாகுவின் சேனைகள் அனைத்தும் தங்கள் உயிருக்கு பயந்து சகல திசைகளிலும் ஓடோடியும் சென்று பதுங்கிக் கொண்டு விட்டன. அதனால் அசுரர்களிடம் கொண்டிருந்த பயப்பிராந்தியானது இப்போது தேவர்களிடையே பன்மடங்காக பெருகிவிட்டது. தேவாதி தேவனே, இந்த மாபெரும் பயத்திலிருந்து தாங்கள்தான் எங்களையெல்லாம் காத்தருள வேண்டும் என்று முறையிட்டார். குமாரனான முருகப்பெருமான் விழிகள் சிவக்க அந்த வினாடியிலேயே அசுரர்களை எரித்து சாம்பலாக்கிவிடக்கூடிய ஆக்ரோஷ தொனியில், நாரத முனிவரே, கொடியவர்களான அசுரகுலம் அனைத்தையுமே நான் அடியோடு அழித்து விடுகிறேன். அவர்களிடம் கொண்டிருக்கும் அச்சத்தை தேவர்கள் தவிர்த்து கொள்ளட்டும்.
இந்த உலகத்தில் என்னைத் தஞ்சமடைந்தவர்கள் அச்சம் கொள்ளத் தேவையே இல்லை. என்னை வணங்கி வழிபடும் அன்பர்களுக்கு விரோதிகளும் இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு அழிவும் கிடையாது, ரோகமும் கிடையாது. என்னுடைய பக்தனை அறியாமையினால் அழிக்க நினைப்பவன் என்னையே அழிக்க நினைப்பவனாவான். எனக்கு எந்தவித தீங்கைச் செய்தாலும் அதை பொருட்படுத்தாமல் மன்னித்து விடுவேன். ஆனால் என் பக்தர்களுக்கு துன்பமிழைக்கும் அதமனை சும்மா விடவே மாட்டேன். பூலோகத்தில் என் பக்தர்களை போற்றுபவர்களையே நான் காத்தருள்வேன். கிரௌஞ்ச மலைக் குகையில் மாயையினால் கட்டப்பட்டிருக்கும் வீரபாகு முதலான அனைவரையும் நான் இப்போதே தட்டி எழுப்பி விடுகிறேன். கொடிய அசுரனான இந்த கிரௌஞ்சனையும் இரு கூறாகப் பிளந்து விடுகிறேன். தாரகாசுரனையும் போரிட்டு சம்ஹரித்து விடுகிறேன். இவர்களைத் தவிர அந்த தாரகனின் சகோதரர்களான சூரபத்மன், சிம்மமுகன் ஆகியவர்களையும் மற்றும் அசுரகுலத்தைச் சேர்ந்த அனைவரையுமே பூண்டோடு அழித்து விடுகிறேன். வாயுதேவனே, இந்த வினாடியிலேயே ரதத்தில் குதிரைகளைப் பூட்டி சாரத்தியம் செய்வதில் உனக்குள்ள திறமைகளை எல்லாம் காட்டு என்றார். உடனே வாயுதேவனும் ஒரு நொடிப் பொழுதிற்குள் லட்சம் குதிரைகளை ரதத்தில் பூட்டி அதை அதிதுரிதமாகச் செலுத்தினான். அப்போது மங்களகரமான தந்துபி வாத்தியங்களும் சங்கு கொம்பு முதலான கருவிகளும் ஆயிரக்கணக்கான நிசானம் முரசம் டிண்டிமம் ஆகிய இன்னிசைக் கருவிகளும் ஏக காலத்தில் முழக்கமிட்டன. ரிஷிகளோடு தேவர்களும் சேர்ந்து கொண்டு ஜெய விஜயீபவ என்பது போன்ற சுப வசனங்களைக் கூவி வாழ்த்தினார்கள். அனைவருக்கும் வந்திகள் கட்டியம் கூறினார்கள். அதிகாலைப் பொழுதில் அரசர்களை துயிலெழுப்புவதற்காக துதிகளைப் பாடும் வைதாளிக கணங்களெல்லாம் இப்போது கணக்கிட முடியாத வீர பராக்கிரமங்கள் வாய்ந்த சண்முகக் கடவுளின் நாமாவளிகளைப் பாடி மகிழ்ந்தார்கள். திக்குகள் அனைத்திலும் எக்காளம் போடுவோரும் கர்ஜனை செய்பவர்களும் ஆனந்த நாட்டியமாடுபவர்களும் போடும் அளவு கடந்த சப்தங்கள் மேன்மேலும் அதிகமாகப் பரவி நிறைந்தன. குதிரைகள் கனைப்புச் சப்தங்களும் யானைகளின் பிளிறல் ஓசைகளும் தேர்களின் கடகடவென்ற சப்தங்களும் கடல் ஓசைக்கும் மேற்பட்டதாக எழும்பி ஒலித்தன.
அச்சமயத்தில் தேவசேனாதிபதியான சுப்பிரமணியரின் படைகள் அசுரப் படையினரைச் சுற்றி வளைத்துக் கொண்டன. அதே சமயத்தில் அசுரப் படைகளும் தேவசேனைகளை மிகத் தீவிரமாக எதிர்த்து நின்றன. அடுத்த வினாடி இரு திறத்தாருக்குமிடையே அதி பயங்கரமான மெய் சிலிர்க்க வைக்கும்படியான மோதல் ஏற்பட்டது. அதனால் ஏற்பட்ட புழுதி வெள்ளத்தில் இரு சைனியங்களின் உருவங்களும் மறைக்கப்பட்டு, அடே பிடி அடி எங்கேடா போகிறாய், அப்படியே நில் என்னும் வீர கர்ஜனை முழக்கங்களைக் கொண்டே எதிர்ப்படையினரைத் தெரிந்து கொள்ள வேண்டியதாயிற்று. அப்போது ஏற்பட்ட யுத்தத்தில் முருகனின் சேனைகள் அசுரப் படையினரை முறியடித்து வெற்றி பெற்று விட்டன. ஆனால் அதன் பிறகு அசுர சேனைகளால் தேவ சேனைகள் தாக்கித் தோல்வியைத் தழுவிக் கொள்ளும்படி நேர்ந்தது. மறுபடியும் தேவ சேனைகள் வீரமுழக்கமிட்டபடியே அசுர சேனைகளின் மீது பாய்ந்து போரிட்டு அவர்களை வென்று விட்டன. இப்படியாக இரு தரப்பினரும் மாறி மாறி வெற்றி தோல்வியை தழுவிக் கொண்டிருந்தார்கள். இதற்கிடையே தாரகாசுரன் தன் அருகில் நின்று கொண்டிருந்த ஒரு தூதுவனை நோக்கி, தூதுவனே, அதோ அந்த ரதத்தை பார்த்தாயா? அது நவரத்தினங்களால் ஒளி வீசிக்கொண்டும் வியக்கத் தகுந்தபடியான பட்டுக் கொடியினால் அலங்கரிக்கப்பட்டும் பொன் மயமாகவும் கடல் போன்ற சேனைகளின் இடையே பிரம்மாண்டமான ஒரு கப்பல் போல் காட்சியளித்து கொண்டிருக்கிறதே. அப்படிப்பட்ட மகத்தான அந்த ரதம் யாருக்குச் சொந்தமானது? அதனுள் அமர்ந்திருக்கும் மகாபுருஷன் யார்? அவன் கோடிக்கணக்கான சூரியர்களின் பிரகாசத்தோடு திசைகள் அனைத்தையும் காந்தியால் ஒளி வீசச் செய்பவனாகவும், உலர்ந்த காட்டில் பற்றிக் கொண்ட பிரளய காலாக்கினியைப் போல் போரிடும்போது கண்கொண்டு பார்க்க முடியாதவனாகவும், தேவ படையினரால் வணங்கி வழிபடத்தக்கவனாகவும், முடிவில்லாத மகிமை படைத்தவனாகவும் திகழ்கிறானே, அவன் யார்? இந்த விபரங்களை எனக்கு தெரிவிப்பாயாக என்று கேட்டான். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் Kandha புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை.
கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.